வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. நான் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டு வர வேலை இருக்குது. கதிரும் வந்து பார்த்திங்கன்னா என் கூட நானும் வரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி கிளம்புடா, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டுருக்கோம். நம்ம மாடி தோட்டத்தில் மேலே செடியில் பூத்த பூ தான் இந்த பூ. ஆனால் கட்டுறதுக்கு நேரம் இல்லாமல் ரோஸ் மட்டும் வச்சுட்டு கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். எங்கள் ஊரில் இருந்து திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு பைபாஸை பிடிக்கிறதுக்கு இந்த வழியில் போனோம்னா கொஞ்சம் ஷார்ட்டாக சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியில் கிளம்பிடுவோம் எப்போவுமே. இந்த சந்து வழியில் போகும்போது இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பாறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆறு நம்ம ஊர் மேலேயும் வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஊருக்குள்ளார வரும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பைபாஸை போயிட்டு டச் பண்ண போகிறோம், பிடிக்க போகிறோம். பைபாஸில் போயிட்டு ஜாயிண்ட் ஆக போகிறோம். இது வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு வர்றது கதிர் தான் ஓட்டிகிட்டு வரான். பைபாஸ் வந்தது எங்கிட்ட குடுடா கதிர் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டுறாமா அப்படின்னு சொல்லிட்டு தண்டராம்பட்டு தாண்டுட்டோம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓட்டிகிட்டு வரான். தண்டராம்பட்டில் தான் பார்த்திங்கன்னா கதிரோடைய ஸ்கூலுமே இருக்கிறது. நம்ம ஊரில் இருந்து தண்டராம்பட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோமீட்ரு போல் இருக்கும். திருவண்ணாமலைக்கு 35 கிலோமீட்டர் இருக்குது. இது வந்துட்டு தென்பெண்ணை ஆறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தென்பெண்ணை ஆற்றுலேருந்து தண்டராம்பட்டுக்கு 8 கிலோமீட்டரும் திருவண்ணாமலைக்கு 24 கிலோமீட்டரும் இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு. சாத்தனூர் டேமில் வந்து தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இன்னமும் அதிகமாக போகுங்க. இப்போவே கம்மியாக தான் போயின்ட்டுருக்கு. இப்போ நாங்கள் தண்டராம்பட்டுக்குள்ளார நுழைஞ்சிட்ருக்கோம். தண்டராம்பட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிட்டியெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு சின்ன ஊர் தான். அதுக்குன்னு ரொம்ப எங்கள் ஊர் மாதிரி கிராமமும் இல்லை, ஓரளவுக்கு சின்ன ஊர். ஒரு சில கடைங்கள்லாம் நல்லாவே இருக்கும். இதுதான் தண்டராம்பட்டுக்குள்ளார இப்போ போயிட்டுருக்கோம். ஏற்கனவே இந்த ஏரியாலாம் நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தண்டராம்பட்டு தாண்டனத்துமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு அடுத்ததாக நம்மளுடைய சாய்ஸ்ரீக்கு உடம்பு முடியல. சாய்ஸ்ரீனா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ்ரீன்னு நாங்கள் பேர் வச்சு அப்படி தான் கூப்பிடுவோம். நான் கதிர் தான் பேர் வச்சானே. அதுவும் இது லேடிஸ் வண்டியாமா, அதனால் இது பொண்ணாமா சாய்ஸ்ரீன்னு பேர் வச்சுருக்கான். பாருங்கள், பிரேக் கொஞ்சம் வந்து லூஸ் ஆகிடுச்சி. கண்ணாடியுமே வந்து ஆடுது, அதுவும் ஒன் சைடு தான். பேக் சைடு பிரேக் மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக தேஞ்சதுனால அது ஆடிட்டே இருக்குது. அப்புறம் காற்று அடிக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காற்றுமே டயருக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று அடிச்சுக்கிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட்டு வண்டியை ரெடி பண்ணிக்கோ, வண்டி அப்படி இப்படி இருக்கும்போது வண்டியில் கை வைக்கக்கூடாது அப்படின்னு திட்டிகிட்டே இருப்பார்.
அதனாலே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வண்டி நம்ம க்ளீனாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம். வண்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2, 2.5 வருஷம் போல் ஆகுங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்குள்ளார எவ்வளோ வேலை வச்சுது தெரியுங்களா ஆரம்பத்தில் எனக்கு. என்னடா அது புது வண்டி இப்படி வேலை வைக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆன ஆரம்பத்தில். ஆனால் இப்போல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு அடுத்ததாக அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஓட்ட ஆரம்பிச்சுக்கிட்டேன். கதிர் வேணாண்டா சிட்டிக்குள்ளாரெல்லாம் நீ ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொல்லலை இல்லையா, இப்போ சொல்கிறேன். நைட்டி வந்து நம்ம கடையில் வந்துட்டு சுத்தமாக காலி ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்செர்ட் எல்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. மெயினாக லைனிங்கும் நைட்டியும் எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, கேட்டுகிட்டே இருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். வண்டியிலே வச்சுக்கிட்டோம் நாங்கள் அதையுமே. மெயினாக வண்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு காரணமே பஸ்ஸில் ரிட்டன் எடுத்துகிட்டு போகணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வண்டியிலே வந்தோம் நாங்கள். இல்லைன்னா வண்டியிலே அவ்வளோவா வந்திருக்க மாட்டேன், பஸ்லேயே போயிட்டு வந்துடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் மட்டும்தான் கொடுப்பாங்க, ரீட்டைல் கொடுக்க மாட்டாங்க. எடுத்துக்கிட்டு அப்புறம் ரிட்டன் கிளம்பிட்டோம் நாங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா எங்கள் திருவண்ணாமலை. இந்த மலையை தான் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறது, கிரிவல பாதைன்னு சொல்லிட்டு இதை சுற்றி வர்றது தான் சுற்றி வருவாங்க. இப்போ புரட்டாசி மாதம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் கதிர் வந்துட்டு அம்மா அம்மா இன்றைக்கி சண்டே தானே, வீட்லேயும் செஞ்சு கொடுக்கல, பிரியாணியாச்சும் வாங்கி கொடுமா அப்படின்னு கேட்டுட்ருக்கான். ஆனால் நான் வாங்கி கொடுக்கல, வேணாண்டா கதிர், பரோட்டா இல்லை வேறு ஏதாச்சும் உனக்கு என்ன வேணுமோ அதை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் திரும்பவும் கிளம்பிட்டோம். இப்போ ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. கிளைமேட் நல்லா இருந்ததுனால எங்களுக்கும் கஷ்டம் தெரியல. இதுதாங்க நான் போட்டுட்டு வந்ததெல்லாம் நைட்டி இன்செர்ட் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.